அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர் கூட்டு நடவடிக்கை குழு சார்பாக உண்ணாவிரத போராட்டம் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்றது. அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர் கூட்டு நடவடிக்கை குழு தலைவர் பேராசிரியர் காந்திராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டு ஊதியம் மற்றும் நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்கிடவும், கல்லூரி ஆசிரியர்களுக்கு பேராசிரியர் பதவிக்கான ஆணையினை உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து பேசிய சங்கத்தின் செயலாளர் முனைவர் கிருஷ்ணராஜ், தமிழக அரசு அறிவித்துள்ள அரசு உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கான பணி மேம்பாட்டு ஊதியம் மற்றும் நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்றும், கல்லூரி ஆசிரியர்களுக்கு பேராசிரியர் பதவிக்கான கல்லூரி கல்வி இயக்குநரின் செயல்முறை ஆணையினை உடனடியாக வழங்கிய வலியுறுத்தியும் தங்களது உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருவதாக கூறினார். இந்த கோரிக்கைகள் அனைத்தும் ஏற்கனவே தமிழக அரசு அரசாணை வெளியிட்டு நிதி ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது. இதனை நடைமுறைப்படுத்திட வேண்டும் என்பதனை வலியுறுத்தி இன்று தமிழகம் முழுவதும் தங்களது அமைப்பின் சார்பாக உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுவதாக கூறினார்.
இந்த போராட்டத்திற்கு கல்லூரி பேராசிரியர்கள் தள்ளப்பட்டிருப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று அரசு அறிவித்த ஆணை எண் ஐந்தின் அடிப்படையிலே கல்லூரி பேராசிரியர்களுக்கான பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். அந்த பதவி உயர்வு அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டு அதனுடைய பலன்களும் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு அது இது நாள் வரையிலே மறுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து பல முறை பல கட்ட போராட்டங்களை நடத்திய பிறகு இந்த அரசு அதிலே எந்தவித நடவடிக்கையும் எடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்காமல் இருக்கின்ற காரணத்தினாலே முதலமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கவும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கவும் இன்றைய தினத்திலே மாநிலம் தழுவிய நிலையிலே மூன்று மையங்களிலே இந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மதுரை, திருநெல்வேலி, இங்கே சென்னையிலும் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த பலனை ஆணையிருந்தும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டு வருடங்களாக இந்த பணப்பலன்கள் எதையும் பெற முடியாத நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது அரசு கல்லூரி ஆசிரியர்களை மாற்றான்தான் மனப்பான்மையோடு, உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களை மாற்றான்தான் மனப்போ மனப்பான்மையோடு நடத்துகிறது என்பது வேதனைக்குரிய ஒரு விஷயம். இது எதிர்கால வரையில் இது போன்ற ஒரு நிலை இருந்ததே இல்லை. அரசு ஆணையினை அமல்படுத்த கோரி ஒரு போராட்டம் என்பது மிகவும் வருத்தத்திற்குரியதாக இருக்கிறது. அதிலே மிக குறிப்பிடும்படியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எங்களுக்கு தருவதற்கு உரிய தொகையினை கடந்த ஆண்டே நிதிநிலையிலே ஒதுக்கீடு செய்திருந்த போதும் அதை கொடுக்காமல் அந்த உயர்கல்வித்துறை அந்த பணத்தை திரும்ப அளித்திருக்கிறது என்பது மிக மிக வருத்தத்திற்குரிய வேதனையான மிக ஒரு எப்படி சொல்வது என்று தெரியவில்லை, கேவலமான ஒரு நிலையிலே இருக்கிறது. இந்த உயர்கல்வித்துறை எப்படி நடந்து கொண்டிருப்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே அதை தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தின் வாயிலாக மீண்டும் நிதித்துறை தேவையான அளவு நிதி ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் இந்த கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக அதை தருவதற்கு மனமில்லாத ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை வலியுறுத்தத்தான் அதை வலியுறுத்தி உடனடியாக ஊதியத்திலே அதை இணைக்கப்பட வேண்டும். ஒதுக்கீடு செய்யக்கூடிய பணத்தை உடனடியாக உரியவர்களுக்கு சேர்ப்பிக்க வேண்டிய வகையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறோம். அதோடு மட்டுமல்ல, ஒற்றை கோரிக்கை பிரதானப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நிலையிலே அதை தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் பல ஆண்டுகளாக கேட்டு வருகிறோம். உயர்கல்வித்துறையிலே மேற்படி உயர்கல்வி என்பது மிக மிக அவசியம். அந்த நிலையிலே யூஜிசி வழங்கியிருக்கக்கூடிய உயர்கல்விக்கான ஊக்கத்தொகையை தமிழ்நாடு அரசு வழங்க மறுக்கிறது. அதை உடனடியாக வழங்க வேண்டும். எம்ஃபில் பிஹெச்டிக்கான இன்சென்டிவை உடனடியாக வழங்க வேண்டும் என்று இதன் மூலமாக நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். இந்த அரசின் ஆணையிலே கல்லூரி ஆசிரியர்களுக்கு பேராசிரியர் பணி உயர்வு தரப்பட்டிருக்கிறது. அந்த கல்லூரி ஆசிரியர்களுடைய பேராசி பேராசிரியர் பணி உயர்வுக்கான செயல்முறை ஆணையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த உயர் பதவி உயர்கின்ற போது இணை பேராசிரியர் பதவி உயர்வுக்கு பிஹெச்டி கட்டாயம் என்ற நிலையிலிருந்து யூஜிசி முழுமையாக விலக்களித்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே தமிழக அரசும் அதற்கான ஆணையை உடனடியாக வெளி வெளியிட்டு அதில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த பதவி உயர்வை வழங்க வேண்டும், இணை பேராசிரியர் பதவி பதவி உயர்வை வழங்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்ல, இந்த கோரிக்கைகள் எல்லாம் அரசு ஏற்றிருக்கக்கூடிய கோரிக்கைகள் என்பதை நாங்கள் மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். அரசு ஆணை வெளியிட்டு ஒரு சாராருக்கு வழங்கப்பட்டு ஒரு பகுதியிலே ஊதியத்தோடு இணைக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த அரசு ஏன் மாற்றான் தன் மன மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறது என்பது மிகவும் விந்தையாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. ஆகவே அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும், ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகள் அனைத்தையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த தருணத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ணராஜ், பல்கலைக்கழக பல்கலைக்கழக பேரா பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு.
இதனால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க சார்?
சார், அரசு உதவி பெறும் அரசு உதவி பெறும் ப- அரசு பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு வந்து உதவித்தொகை வந்து பணம் திரும்பி வந்துட்டு சொல்லியிருக்கீங்களே, திரும்பி வந்துட்டு சொல்லியிருக்கீங்க.
நாலாயிரம் பேருக்கு மேல இருக்காங்க.
அதை ஏன் நீங்க வந்து போராட்டம் மூலியமா போறீங்க? நீங்க மினிஸ்டர் மூலியமாவோ இல்ல முதலமைச்சரையோ போய் கேட்கலாமே?
அதுக்கு தான் நான் சொன்னேன், மினிஸ்டர் எல்லார் மினிஸ்டர்கிட்டையும் கொடுத்தாச்சு, எல்லாமே தெரியும்.
சார் சார் பழைய
இயக்குநரகம் தேவையின்றி கண்டிப்பாக பணமே இல்லைன்னு சொல்லி எங்களை ஏமாற்றி இருக்கிறது. அதனால இயக்குனர் மேல ஒரு நடவடிக்கை எடுக்க வேணும்னு நாங்க வந்து ஒரு ஒரு விசாரணை கமிஷனே போடணும்னு தான் தமிழக அரசை கேட்கிறோம்.
விசாரணை கமிஷனே போட்டு நூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாயை இயக்குநரகம் எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை மீண்டும் தமிழக அரசிடம் ஒப்படைத்திருக்கிறது. எங்ககிட்ட வந்து பணம் இல்லை, பணம் இல்லாதனால நான் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. இது எந்த வகையில நியாயமானது? ஒண்ணு, இயக்குனரை பார்த்திருக்கோம், இணை இயக்குனர் பார்த்திருக்கோம், எல்லாரையும் பார்த்து சொல்லியிருக்கிறோம். பணமே இல்லைன்னு சொன்னது மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாயை இயக்குநரகம் எங்களுக்கு வர வேண்டிய பணப்பயன்களை மீண்டும் திருப்பி அரசுக்கு செலுத்தி இருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். இதற்கு ஒரு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்று பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கமும் மூட்டாவும் இணைந்து ஒரு கோரிக்கை வைக்கிறது.
இயக்குனர் ஏன் இப்படி பண்றாரு?
அதுதான் எங்களுக்கு தெரியல. நாங்க தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கிறோம். ஒரு சாராருக்கு அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு இதே ஆணை தான், அரசு ஆணை தான். நாங்கள் அரசு ஆணையை மீறி எதுவுமே கேட்கல. போடப்பட்ட அரசு ஆணை, இங்க இருக்கிற பேராசிரியர்கள் நூற்றுக்கு மேல பேராசிரியர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக பணி மேம்பாட்டுக்கான ஆணையை பெற்றிருக்கிறார்கள். பேப்பர்ல மட்டும் கையில் ஆணை வைத்திருக்கிறாங்க. பண பயன் வழங்க மறுக்கிறது இந்த அரசு.
நம்ம மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் நிதி நிலை சரியாகின்ற பொழுது உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று உறுதியளிக்கிறார். அந்த அடிப்படையிலே இவர்கள் சொல்லக்கூடிய இந்த பொய் உண்மை என்று நாங்கள் நம்பக்கூடிய ஒரு தருவாயிலே இருக்கிறோம். இப்படி முதலமைச்சரே அவர்களே நிதி நிலை சரியான பிறகு தருகிறோம், நிதி நிலையிலே சிக்கல் இருக்கிறது என்று சொல்கின்ற போது, இந்த இயக்குனர் சொல்கிற போதோ அது முதன்மை செயலர் சொல்கிற போதோ உண்மை என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனால் அரசு அதற்கான தொகையை ஒதுக்கி இருந்த போதும் கூட இவர்கள் எங்களை பொய் சொல்லி ஏமாற்றி இருக்கிறார்கள். மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதுதான் எங்களுடைய முறையீடு. ஏயுடி பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் மூட்டா இணைந்து நடத்தக்கூடிய கூட்டுக்குழுவினுடைய போராட்டம் உண்ணாவிரத போராட்டம், அடையாள உண்ணாவிரத போராட்டம். இந்த போராட்டத்திற்கு கல்லூரி பேராசிரியர்கள் தள்ளப்பட்டிருப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், கடந்த பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று அரசு அறிவித்த ஆணை எண் ஐந்தின் அடிப்படையிலே கல்லூரி பேராசிரியர்களுக்கான பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். அந்த பதவி உயர்வு அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டு அதனுடைய பலன்களும் தரப்பட்டிருக்கிறது. ஆனால் உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களுக்கு அது இது நாள் வரையிலே மறுக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதை கண்டித்து பல முறை பல கட்ட போராட்டங்களை நடத்திய பிறகு இந்த அரசு அதிலே எந்தவித நடவடிக்கையும் எடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்காமல் இருக்கின்ற காரணத்தினாலே முதலமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கவும் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கவும் இன்றைய தினத்திலே மாநிலம் தழுவிய நிலையிலே மூன்று மையங்களிலே இந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மதுரை, திருநெல்வேலி, இங்கே சென்னையிலும் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இந்த பலனை ஆணையிருந்தும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த இரண்டு வருடங்களாக இந்த பணப்பலன்கள் எதையும் பெற முடியாத நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது அரசு கல்லூரி ஆசிரியர்களை மாற்றான் தான் மனப்பான்மையோடு, உதவி பெறும் கல்லூரி ஆசிரியர்களை மாற்றான் தான் மனப்போ மனப்பான்மையோடு நடத்துகிறது என்பது வேதனைக்குரிய ஒரு விஷயம். இது இதுகால் வரையில் இது போன்ற ஒரு நிலை இருந்ததே இல்லை. அரசு ஆணையினை அமல்படுத்த கோரி ஒரு போராட்டம் என்பது மிகவும் வருத்தத்திற்குரியதாக இருக்கிறது. அதிலே மிக குறிப்பிடும்படியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எங்களுக்கு தருவதற்கு உரிய தொகையினை கடந்த ஆண்டே நிதிநிலையிலே ஒதுக்கீடு செய்திருந்த போதும் அதை கொடுக்காமல் அந்த உயர்கல்வித்துறை அந்த பணத்தை திரும்ப அளித்திருக்கிறது என்பது மிக மிக வருத்தத்திற்குரிய வேதனையான, மிக ஒரு எப்படி சொல்வது என்று தெரியவில்லை, கேவலமான ஒரு நிலையிலே இருக்கிறது. இந்த உயர்கல்வித்துறை எப்படி நடந்து கொண்டிருப்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே அதை தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தின் வாயிலாக மீண்டும் நிதித்துறை தேவையான அளவு நிதி ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் இந்த கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக அதை தருவதற்கு மனமில்லாத ஒரு நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை வலியுறுத்தத்தான் அதை வலியுறுத்தி உடனடியாக ஊதியத்திலே அதை இணைக்கப்பட வேண்டும். ஒதுக்கீடு செய்யக்கூடிய பணத்தை உடனடியாக உரியவர்களுக்கு சேர்ப்பிக்க வேண்டிய வகையிலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கிறோம். அதோடு மட்டுமல்ல, ஒற்றை கோரிக்கை பிரதானப்படுத்தி இருக்கக்கூடிய இந்த நிலையிலே அதை தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை நாங்கள் பல ஆண்டுகளாக கேட்டு வருகிறோம். உயர்கல்வித்துறையிலே மேற்படி உயர்கல்வி என்பது மிக மிக அவசியம். அந்த நிலையிலே யூஜிசி வழங்கியிருக்கக்கூடிய உயர்கல்விக்கான ஊக்கத்தொகையை தமிழ்நாடு அரசு வழங்க மறுக்கிறது. அதை உடனடியாக வழங்க வேண்டும். எம்ஃபில் பிஹெச்டிக்கான இன்சென்டிவை உடனடியாக வழங்க வேண்டும் என்று இதன் மூலமாக நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். இந்த அரசின் ஆணையிலே கல்லூரி ஆசிரியர்களுக்கு பேராசிரியர் பணி உயர்வு தரப்பட்டிருக்கிறது. அந்த கல்லூரி ஆசிரியர்களுடைய பேராசி பேராசிரியர் பணி உயர்வுக்கான செயல்முறை ஆணையை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த உயர் பதவி உயர்கின்ற போது இணை பேராசிரியர் பதவி உயர்வுக்கு பிஹெச்டி கட்டாயம் என்ற நிலையிலிருந்து யூஜிசி முழுமையாக விலக்களித்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே தமிழக அரசும் அதற்கான ஆணையை உடனடியாக வெளி வெளியிட்டு அதில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த பதவி உயர்வை வழங்க வேண்டும், இணை பேராசிரியர் பதவி பதவி உயர்வை வழங்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு மட்டுமல்ல, இந்த கோரிக்கைகள் எல்லாம் அரசு ஏற்றிருக்கக்கூடிய கோரிக்கைகள் என்பதை நாங்கள் மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். அரசு ஆணை வெளியிட்டு ஒரு சாராருக்கு வழங்கப்பட்டு ஒரு பகுதியிலே ஊதியத்தோடு இணைக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இந்த அரசு ஏன் மாற்றான் தன் மன மனப்பான்மையோடு நடந்து கொள்கிறது என்பது மிகவும் விந்தையாகவும் வேதனையாகவும் இருக்கிறது. ஆகவே அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும், ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகள் அனைத்தையும் உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த தருணத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ணராஜ், பல்கலைக்கழக பல்கலைக்கழக பேரா பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு.
இதனால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க சார்? அரசு உதவி பெறும் ப- ஆசிரியர் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு வந்து உதவித்தொகை வந்து பணம் திரும்பி வந்துட்டு சொல்லியிருக்கீங்களே, திரும்பி வந்துட்டு சொல்லியிருக்கீங்க. அதை ஏன் நீங்கள் வந்து போராட்டம் மூலியமா போறீங்க? நீங்கள் மினிஸ்டர் மூலியமாவோ இல்லை முதலமைச்சரையோ போய் கேட்கலாமே.
அதுக்கு தான் நான் சொன்னேன், மினிஸ்டர் எல்லார் மினிஸ்டர்கிட்டையும் கொடுத்தாச்சு, எல்லாமே தெரியும்.
பாரு சார், பழைய
இயக்குனரகம் தேவையின்றி கண்டிப்பாக பணமே இல்லைன்னு சொல்லி எங்களை ஏமாற்றி இருக்கிறது. அதனால இயக்குனர் மேல ஒரு நடவடிக்கை எடுக்க வேணும்னு நாங்க வந்து ஒரு ஒரு விசாரணை கமிஷனே போடணும்னு தான் தமிழக அரசை கேட்கிறோம். விசாரணை கமிஷனே போட்டு நூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாயை இயக்குனரகம் எங்களுக்கு வர வேண்டிய பணத்தை மீண்டும் தமிழக அரசிடம் ஒப்படைத்திருக்கிறது. எங்ககிட்ட வந்து பணம் இல்லை, பணம் இல்லாதனால நான் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. இது எந்த வகையில நியாயமானது? ஒண்ணு இயக்குனரை பார்த்திருக்கோம், இணை இயக்குனர் பார்க்க எல்லாரையும் பார்த்து சொல்லியிருக்கிறோம். பணமே இல்லைன்னு சொன்னது மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாயை இயக்குநரகம் எங்களுக்கு வர வேண்டிய பணப்பயன்களை மீண்டும் திருப்பி அரசுக்கு செலுத்தி இருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். இதற்கு ஒரு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்று பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கமும் மூட்டாவும் இணைந்து ஒரு கோரிக்கை வைக்கிறது.
இயக்குனர் ஏன் இப்படி பண்றாரு?
அதுதான் எங்களுக்கு தெரியல. நாங்க தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கிறோம். ஒரு சாராருக்கு அரசு கல்லூரி ஆசிரியர்களுக்கு இதே ஆணை தான், அரசு ஆணை தான். நாங்கள் அரசு ஆணையை மீறி எதுவுமே கேட்கல. போடப்பட்ட அரசு ஆணை இங்க இருக்கிற பேராசிரியர்கள் நூற்றுக்கு மேல பேராசிரியர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக பணி மேம்பாட்டுக்கான ஆணையை பெற்றிருக்கிறார்கள். பேப்பர்ல மட்டும் கையில் ஆணை வைத்திருக்கிறாங்க. பண பயன் வழங்க மறுக்கிறது இந்த அரசு.
நம்ம மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் நிதி நிலை சரியாகின்ற பொழுது உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என்று உறுதியளிக்கிறார். அந்த அடிப்படையிலே இவர்கள் சொல்லக்கூடிய இந்த பொய் உண்மை என்று நாங்கள் நம்பக்கூடிய ஒரு தருவாயிலே இருக்கிறோம். இப்படி முதலமைச்சரே அவர்களே நிதி நிலை சரியான பிறகு தருகிறோம், நிதி நிலையிலே சிக்கல் இருக்கிறது என்று சொல்கின்ற போது, இந்த இயக்குனர் சொல்கிற போதோ அது முதன்மை செயலர் சொல்கிற போதோ உண்மை என்று நாங்கள் நம்புகிறோம். ஆனால் அரசு அதற்கான தொகையை ஒதுக்கியிருந்த போதும் கூட இவர்கள் எங்களை பொய் சொல்லி ஏமாற்றி இருக்கிறார்கள். மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதுதான் எங்களுடைய ஒரு.